ஒரு மூதாட்டி ஒரு இறைச்சி கடைக்கு வந்தாங்க. அவங்க வந்த நேரம் கடைய மூடும் நேரம். கோழி இருக்குதான்னு கேட்டாங்க. கடைக்காரரு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாரு. ஒரே ஒரு கோழி மட்டும் இருந்துச்சு. அதை எடுத்து தராசு மேல வச்சாரு. ஒன்றரை கிலோ காட்டுச்சு. அந்த மூதாட்டி அந்த கோழிய பார்த்தாங்க. அப்புறம் தராச பார்த்தாங்க. கடைக்காரரை பார்த்து இதை விட பெரிய கோழி இருக்குதான்னு கேட்டாங்க. கடைக்காரர் அவர்கிட்ட இருந்த அந்த ஒரே கோழிய ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாரு. அப்புறம் அதே கோழிய வெளியே எடுத்து தராசு மேல வச்சாரு. தராசுல மெதுவா தன்னுடைய பெருவிரலை வச்சு அழுத்துனாரு. இப்போ தராசு ரெண்டு கிலோ காமிச்சது. உடனே அந்த மூதாட்டி, ரொம்ப நல்லது, நான் ரெண்டு கோழியையும் எடுத்துக்கிறேன், ரெண்டு கோழியையும் தாங்கன்னு சொன்னாங்க. அந்த கடைக்காரருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஃப்ரிட்ஜுக்குள்ள தலைய விட்டு இல்லாத கோழிய தேடினாரு. இந்த சூழ்நிலையில அந்த கடைக்காரர் நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? நீங்க சொன்ன ஒரு பொய்க்கு முன்னால நீங்க இவ்வளவு நாள் சம்பாதிச்சு வச்ச உங்க நேர்மைக்கு இடமே இல்லாம போயிருக்கும். உங்க அறிவு முட்டாள்தனமா போயிருக்கும். நாமும் இப்படி ஒரு சூழ்நிலைய சந்திக்க நேரிடலாம். உண்மைய சொல்லவா பொய் சொல்லவான்னு தவிக்கிற நேரத்துல உண்மைய சொல்லிருங்க. அது எப்பவுமே உங்களை காப்பாத்தும். எப்பவும் உண்மைய சொன்னா மனசு ஃப்ரீயா இருக்கும். அடுத்தவங்க நம்மள பாராட்டணும், மற்றவங்க நம்மளை பற்றி நல்லா நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருபோதும் பொய் சொல்லாதீங்க. உங்க நடத்தையையே அது பாதிச்சிரும். திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம் அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம். நற்கீர்த்தினா நல்ல பெயர்னு அர்த்தம். நல்ல பெயர் ரொம்ப முக்கியம். உண்மையான கடவுளை வழிபடுற நாம பொய் சொன்னா அது நமக்கு மட்டும் கெட்ட பெயர் இல்ல, நம்ம கடவுளையே அவதூறு பண்றது மாதிரி ஆயிரும். அதனால எந்த காரணத்துக்காகவும் பொய் சொல்லாம நேர்மையானவங்களா இருப்போம்.